வணக்கம். பொன்முடி அமைச்சர் பொன்முடிக்கு கொடுத்த தீர்ப்பை பார்த்தோன்னா மற்ற அமைச்சர்கள்லாம் கொஞ்சம் அலண்டு போய் தான் கிடக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, திமுக அமைச்சர் பொன்முடி முதல் முறையாக ஒரு அமைச்சர், திமுக அமைச்சர்கள் இருந்த ஒரு அமைச்சர் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் உள்ளே போகிறார் அப்படின்னா அது பொன்முடி தான். அதுலேயும் ஒரு ரெக்கார்டு பண்ணிட்டார் பொன்முடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியாச்சு, எப்படியா இருந்தாலும் தண்டனை உறுதி அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஒரு வருஷத்துலேருந்து 7 வருஷத்துக்குள்ளே ஒரு சிறை தண்டனை கொடுப்பாங்க, கண்டிப்பாக இன்னைக்கு பொன்முடியை தூக்கி சிறையில் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் எல்லாம் இருந்தாங்க. நீதிமன்றம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போலீஸ் காவல் அதிகப்படுத்தப்பட்டிருந்தது. ஏன்னா ஏற்கனவே ஜெயலலிதாவுக்கும் சொத்து குவிப்பு வழக்கு போட்டிருந்தாங்க. சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பு அன்னைக்கே பார்த்தீங்கன்னா உடனே டக்குன்னு தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. உடனே போட்டாங்க. தீர்ப்பு முடிஞ்சோன்னா அவங்க மேல்முறையீடு அது இதுன்னு போவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு டக்குன்னு உடனே தீர்ப்பு முடிஞ்ச உடனே அவங்கள சிறைக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அதுபோல் வந்து அமைச்சர் பொன்முடிக்கும் இது போல் ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அமைச்சர் பொன்முடிக்கு ஒரு அவகாசத்தை நீதிபதி கொடுக்கிறார். 10ல வந்து 30 நாள் வரைக்கும் அவகாசம் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் அமைச்சராக இருக்கிறாரு, அவர் மேல்முறையீடு பண்ணுறதுக்கும் அவருக்கான இது பண்ணுறதுக்கும் உரிமை கேட்கறதுக்கும் அவர் ஒரு 30 நாள் நீதிபதி வந்து அவகாசம் கொடுத்தார். அதுதான் வந்து அமைச்சருக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு தீர்ப்பாக போயிடுச்சு. ஏன்னா இன்னையோட சரி, கோர்ட்டு வந்து இன்னொரு 10 நாளைக்கு லீவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு திறக்கும், 20 நாள் இருக்குது. அந்த 20 நாளைக்குள்ளே அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணி போய் தனக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் அமைச்சர் பொன்முடிக்கு கிடைச்ச நீதிபதி கொடுத்த ஒரு சலுகை அப்படின்னு பார்க்கலாம். அவர் அமைச்சராக இருக்கிறனால இந்த சலுகையை கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அப்படி என்னப்பா பொன்முடி பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2006 2011 திமுக ஆட்சியில் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார், கனிம வளத்துறை அமைச்சராகவும் பதவியில் இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சொத்து சேர்த்துட்டார், வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்துட்டாரு. எவ்வளோ சேர்த்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,75,00,000 ரூபா. இவ்வளோ தானையா, இதுக்கு தான் இவ்வளோ பெரிய பில்டப்பா, இவ்வளோ தண்டனையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கலாம். ஆனால் இது வந்து கணக்கில் காட்டுறது, கணக்கில் காட்டாமல் சம்பாரிச்சதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அந்த மாதிரி இப்போ வந்து 10 நாள் லீவு, நீதிமன்றம் சட்ட ஆலோசகர்களும் உட்காந்து ஆலோசனையெல்லாம் பண்ணுவார். பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவர் வந்து கண்டிப்பாக வந்து மேல்முறையீடு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணி எனக்கு கொடுத்த இந்த தண்டனையை நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்குள்ளே திமுக அமைச்சரவையில் வந்து ஒரு மாற்றத்தை பண்ணுவாங்க. ஏன்னா இவர் அமைச்சர் இப்போ ஊழல் குற்றச்சாட்டில் தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு நபராக இருந்தார் சொத்து குவிப்பு வழக்கில். அதனால வந்து அமைச்சரவையில் தொடர்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து அமைச்சர் பதவியை பிடுங்கிட்டு வேற ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுக சார்பில் வந்து அது மாதிரி செய்கிறதுக்கும் சூழ்நிலை உருவாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை அப்படி கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருந்தால் பொன்முடிக்கு வந்து இனிமேல் அரசியலில் வந்து டவுன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஒரு தண்டனை ஒரு வாய்ப்பு, இன்னமும் தொடர்ந்து அவர் புழல் செல்வர் 6 மாதத்துக்கு மேலே தொடர்ந்து இருக்காரு. அவர் அமைச்சர் செந்தில் பாலாஜின்னு தான் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இன்னும் அவர் வந்து அமைச்சர் பதவியை பிடுங்கலை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அவர் வந்து இன்னும் தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளி கிடையாது, விசாரணை குற்றவாளி தானே தவிர தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளி கிடையாது அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க.
என்னவோ நடக்குது, ஆனால் அமைச்சர் பொன்முடிகிட்ட இருந்து அமைச்சர் பதவியை பிடிங்கிடுவாங்க, வேற ஒருத்தர் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக வட்டாரத்தில் பேசிட்டு இருக்காங்க. இது வந்து மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் பயங்கரமான ஒரு டென்ஷனை உருவாக்கியிருக்கு. அமைச்சர் பொன்முடி கட்சியில் வந்து ஒரு சீனியர் மூத்த நிர்வாகி, அவருக்கே இந்த நிலைமை, சொத்துக்குவிப்பு வழக்கில் உள்ள தூக்கி போட்டாங்க, முதலமைச்சர்னால கூட ஒன்றும் பண்ணவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால மற்ற சீனியர் அமைச்சர்கள் எல்லாமே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து நம்மளை சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம தான் வந்து கவனிச்சுக்கணும், முதலமைச்சர் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு நினச்சோம்னா காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா இன்றைக்கி அமைச்சர் பொன்முடிக்கு ஏற்பட்டது நமக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் அமைச்சர்கள் துரைமுருகன், கே நேரு, ஏவா வேலு இவங்கெல்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு வழக்குல நம்மளை போட்டாங்கன்னா நம்ம முதலமைச்சரை காப்பாற்றுவான்னு யோசிக்க கூடாது, நம்மளை நாம காப்பாற்றுகிறது முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அமைச்சர் பொன்முடிக்கு கொடுக்கப்பட்ட இந்த சிறை தண்டனை திமுக மூத்த அமைச்சர்கள் இடையே ஒரு பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. பார்க்கலாம் அப்படிங்கிறது. நன்றி, வணக்கம்.